தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 341வது நாள் பதிவு. இந்த பதிவும் கலைஞர் சொன்ன கதைகள் என்கிற புத்தகத்திலிருந்துதான். ஒன்று குடுமா என்பது தலைப்பு. கலைவாணரும் உடுமலை நாராயண கவியும் இணைந்து தமிழகத்தில் ஒரு கருத்து புரட்சியை உண்டாக்கினார்கள். அந்த காலத்திலே உத்தமபுத்திரன் படத்திலே கலைவாணர் ஐயராக வருவார். அவர் காதலிப்பதோ புல்கட்டு சுமக்கும் ஆதி திராவிட பெண்ணை. அதனால் பல தகராறுகள் ஏற்பட்டு கடைசியில் அந்த பெண்ணையே உயர்ஜாதிக்காரனுக்கு கட்டி வைக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி படத்தை முடிப்பார் NS Krishnan. இன்றைக்கு சமூக சீர்திருத்தம் எளிதாக பேசிவிடலாம். ஆனால் அன்றைக்கு இத்தகைய புரட்சிகளை துணிந்து செய்தவர்தான் கலைவாணர் அவர்கள். அவரது அருமையான நகைச்சுவைக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு. தந்தை வெளியிலே, மகளோ அறையிலே. அவளை அடைய நினைத்த வாலிபன் இடையிலே. உள்ளே போய் உங்கள் மகளிடம் மாங்கனி பெற்றுக் கொள்கிறேன் என்பார் கலைவாணர். சரி என்று தந்தை கூறிவிட்டு உள்ளே இருக்கும் மகளிடம், இந்தாமா இவன் வருவான், ஒன்று கொடுத்துடு என்பார். கலைவாணர் உள்ளே சென்று அந்த பெண்ணிடம் ஒரு முத்தம் கேட்பார். அவர் மறுப்பார். உடனே கலைவாணர் வெளியே எட்டி பார்த்து, கொடுக்க மாட்டேன் என்கிறாள் உங்கள் மகள் என்பார். தந்தையோ ஒன்று குடுமா என்பார். கலைவாணர் முத்தத்தை பெற்றுக் கொள்வார். எப்படிப்பட்ட நகைச்சுவை! இப்படிப்பட்ட நகைச்சுவை கலைவாணர் ஒருவரின் சிந்தனையில்தான் வரும் என்று கலைவாணருடைய நகைச்சுவை பற்றி பேசுகிறார். பையன் ஒருவன் பக்கத்து ஊரில் பாட்டி வீட்டுக்கு சென்றிருந்தான். அங்கே பாட்டி கொழுக்கட்டை சுட்டு கொடுத்தால் அதை சுவைத்து தின்ற பேரன் இதற்கு பேர் என்ன என்று கேட்டான். அதுக்கு பாட்டி இதுதான் கொழக்கட்டை என்ன. நான் ஊருக்கு போனதும் அம்மாவிடம் சொல்லி எங்கள் வீட்டிலும் இதை செய்ய சொல்ல போறேன் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போனான் பேரன். தனக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்பதற்காக கொழுக்கட்டை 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 என்று மந்திரம் சொல்வது போல உச்சரித்து கொண்டே ஊருக்கு கிளம்பினான் அவன். கொழுக்கட்டை கொழுக்கட்டை என்று முணுமுணுத்து கொண்டே வந்தவன் முன்னே வழியிலே ஒரு சிறு வாய்க்கால், அதை ஒரே தாண்டாக தாண்டினான். அப்படி தாண்டும் போது அத்திரி பாச்சா என்று அவன் கூச்சலிட்டு கொண்டு தாண்டியதுதான் தாமதம். உடனே அவனுக்கு கொழுக்கட்டை என்பது மறந்துவிட்டது. அத்திரி பாச்சா அத்திரி பாச்சா என்று உச்சரித்து கொண்டே ஊர் போய் சேர்ந்து பாட்டி அம்மாவிடம், அம்மா எனக்கு பாட்டி அத்திரி பாச்சா சுட்டு கொடுத்தால் நன்றாக இருந்தது, நீயும் எனக்கு கொடு என்று கேட்க அவள் புரியாமல் விழித்தாள் என்று ஒரு வேடிக்கையான கதை கிராமப்புறங்களிலே உண்டு.
கிரேக்கத்திலே ஒரு ஓவியன் இருந்தான். ரொம்ப அழகாக சித்திரங்களை எழுதக்கூடியவன். அவனுடைய வேலை என்னவென்றால் ஒவ்வொரு நாளும் சித்திரங்கள் எழுதி வீட்டு வாசலில் கொண்டு வந்து வைத்து விடுவான். அப்படி ஒரு நாள் ஒரு போர் வீரனுடைய கம்பீரமான சித்திரத்தை எழுதி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டு வாசலிலே வைத்திருந்தான். அதை யார் பார்த்து எப்படி ரசிக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருந்தான். அந்த பக்கம் போன பல பேர் அதை பார்த்துவிட்டு போர் வீரன் பிரமாதமாக இருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டே போனார்கள். அப்போது ஒரு செருப்பு துவைக்கும் தொழிலாளி அந்த பக்கம் வந்தான். அவனும் அந்த படத்தை பார்த்தான். தலையை பார்த்தான், வாலை பார்த்தான், காலில் இருக்க செருப்பை பார்த்துவிட்டு எங்கே இந்த படம் வரைந்த ஓவியன் என்று கேட்டான். உடனே அந்த ஓவியன் அங்கு வந்தான். செருப்பை சரியாக வரையவில்லையே, இந்த செருப்புக்கும் அந்த செருப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறதே என்று கேட்டான். ஓவியனும் உற்று பார்த்துவிட்டு, ஆமாம், நீ சொல்வது சரிதான், என் தவறை திருத்திக் கொள்கிறேன் என்று அவனுக்கு சொன்னான். செருப்பை ஒழுங்காக வரைந்தால் செருப்பு தைக்கும் தொழிலாளி சரி என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். மறுநாள் அந்த சித்திரக்காரன் அழகான பெண்ணை வரைந்து அதே மாதிரி தெருவிலே மற்றவர் பார்ப்பதற்கு காட்சியாக வைத்தான். அப்போது இந்த செருப்பு தைப்பவன் அங்கே வந்தான். அவன் அதை பார்த்துவிட்டு சும்மா இருக்கக்கூடாதா, உடனே ஓவியன் எங்கே என்று கேட்டான். அவனும் வந்தான். ஓவியனை பார்த்து, இந்த சித்திரம் வரைந்திருக்கிறாயே, இந்த சித்திரத்தில் இருக்கிற பெண்ணுடைய பொட்டு சரியாக வைக்கப்படவில்லையே என்று கேட்டான். இதனால் அந்த ஓவியக்காரன் அதை சரியாகத்தான் வைத்திருந்தான். எனவே அந்த ஓவியக்காரனுக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த செருப்பு திருப்பவனை பார்த்து, நீ செருப்போடு இரு, அதுக்கு மேல் வராதே என்று சொல்லிவிட்டான். ஒரு முறை ஒருவன் விமர்சனம் செய்தால் அது விமர்சனம் சரியாக இருக்கிறது என்று ஒருவன் எடுத்துக்கொண்டால் அதோடு விமர்சனம் செய்தவன் அதை விட்டுவிட வேண்டும். தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் விமர்சனம் செய்ய ஆரம்பித்தால் இப்படிதான் அந்த செருப்பு தைப்பவனுக்கு நடந்ததுதான் நடக்கும் என்று நமக்கு புரிய வைக்கிறார் கலைஞர். இடிக்கு பின் மழை என்கிற ஒரு கதை. மணமக்களை வாழ்த்துகிற நேரத்தில் ஒரு குடும்பம், அதுவும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ள ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வரலாற்று ரீதியாக நமக்கு இரண்டு சான்றுகள் இருக்கின்றன. உலகத்திலேயே பொது உடைமை வித்து ஊன்றப்பட காரணமாக இருந்த காரல் மார்க்ஸ் பெரிய அறிஞர். அவருடைய ஒப்பற்ற நூல் இன்றைக்கும் உலகம் முழுவதும் உள்ள பாட்டாளி வர்க்கத்தால் படிக்கப்பட்டு பின்பற்றப்படுகிற நூல். அந்த நூலினை எழுதிய காரல் மார்க்ஸ், அந்த கொள்கைக்காக வாழ்ந்த காரல் மார்க்ஸ் எத்தனை இடையூறுகளுக்கு இன்னல்களுக்கு ஆட்பட்டார் என்பதை எண்ணி பார்க்கும்போது அவற்றுக்கெல்லாம் ஈடு கொடுத்து கணவனுக்கு வருகின்ற சங்கடங்களை எல்லாம் சகித்து கொண்டுதான் காரல் மார்க்சின் மனைவி இறுதி வரையில் வாழ்ந்தார் என்பது ஒரு வரலாறு. அதே போல் கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி சாக்ரடீஸ் பற்றியும் படிக்கிறோம். அந்த பொதுமக்களுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு எங்கே மக்களை சந்திக்கிறாரோ அந்த இடத்திலெல்லாம் அந்த கிழவன் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல தவறுவதே இல்லை. வீட்டு வாயிலில் நின்று கொண்டு தெருவிலே போவோர் வருவரையெல்லாம் இழுத்து நிறுத்தி தன்னுடைய கருத்துக்களை தத்துவங்களை பொழிந்து கொண்டே இருப்பார். ஆனால் அவருடைய மனைவி அதற்கு நேர்மாறானவர்.
உள்ளே இருந்து குரல் கேட்கும், திட்டுவார், வசைப்படுவார், உனக்கு வேறு வேலை இல்லை என்று திட்டுவார் என்றெல்லாம் கத்துவார். சாக்ரட்டீஸின் பேச்சை கேட்க வந்தவர்கள் என்ன உள்ள ஒரே சத்தம் என்று கேட்பாராம். அதற்கு சாக்ரடீஸ் ஒன்றுமில்லை, இடி இடிக்கிறது என்று சொல்லுவாராம். பொறுத்து பொறுத்து பார்க்கும் அவருடைய மனைவி வெளியிலே வந்து ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வந்து சாக்ரட்டீஸை மேல் கொட்டுவாராம். அப்போது பொதுமக்கள் என்ன இது என்று கேட்பாராம். இடி இடித்ததல்லவா, அதை தொடர்ந்து மழை பொழிகிறது என்று சாக்ரடீஸ் சொல்லுவாராம். இப்படி தன்னுடைய மனைவியை அனுசரித்துக் கொண்டே பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட ஒரு பெருமகனின் வரலாற்றையும், மனைவியும் கணவனும் சேர்ந்தே பொது வாழ்க்கையில் எல்லா விதமான இடையூறுகளையும் தாங்கிக் கொண்டு குடும்பத்தை நடத்திய காரல் மார்க்சின் வரலாறையும் நான் சொன்னதற்கு காரணம் இரண்டையும் உணர்வதற்காகத்தான். எந்த வாழ்க்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை மணமக்களாகிய மதியொளியும் பிரின்ஸும் உணர்ந்து தங்கள் வாழ்க்கையை நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று மணமக்களுக்கு ஒரு கல்யாணத்திலே வாழ்த்து சொல்லியிருக்கிறார் கலைஞர். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். VY THA RA MOORTHI, உங்கள் உடன்பிறப்பு.